அனைவருக்கும் வணக்கம். நான் நதி ரமேஷ் பேசுறேன். இந்த பதிவுல 27 நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலங்கள் என்னென்ன நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபட வேண்டிய கோவில் என்ன, பரிகார ஸ்தலங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார ஆலயம் அப்படின்னும் பொழுது திருவல்லாங்காடு காளி ஆலயம். திருவல்லாங்காடு ஈஸ்வரன் ஆலயம் வந்து மாந்தி நிவர்த்தி கோவிலா இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபட வேண்டிய ஆலயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா நாகப்பட்டினம் நாகநாதர் கோவில், ஆதிகேசவ கோவில் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த கோவில் தான். ஸோ ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபட வேண்டிய ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா திருநாகேஸ்வரம் நாகநாதர் கோவில். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபட வேண்டிய ஆலயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா கதிராமங்கலம் வனதுர்கை கோவில், கும்பகோணம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா திருக்கொல்லிக்காடு சனீஸ்வரர் ஆலயம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா குச்சங்குடி சனீஸ்வரர் ஆலயம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம் சனீஸ்வரர் ஆலயம். மக நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா தில்லைக்காளி அம்மன் ஆலயம், சிதம்பரம். புனர்பூச நட்சத்திரங்கள் காரர்கள் போய் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா திருமஞ்சேரி நாகசுவாமி ஆலயம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா வஞ்சி அம்மன் தர்மபுரி. அஸ்தம் சித்திரை இது ரெண்டு பேர், இந்த ரெண்டு நட்சத்திரருக்கும் இணைந்த ஒரு கோவில் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, பரிகார ஸ்தலம் என்னன்னு பார்த்தோம்னா ராஜதுர்க்கை அம்மன் திருவாரூர். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபட வேண்டிய ஒரு ஆலயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா திருவண்ணைக்காவல் சனீஸ்வரர் ஆலயம். விசாக நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலங்கள் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி ஆலயம், மதுரை. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார ஸ்தலம் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா மூகாம்பிகை ஆலயம், கும்பகோணம்ல இருக்க திருவிடை மருதூர். அடுத்ததா கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், பல்லடம். மூல நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி ஆலயம், பண்ருட்டி. உத்திர நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா துர்க்கையம்மன் ஆலயம், திருநள்ளாறு. திருவோண நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா ராஜகாளி அம்மன், திண்டுக்கல்ல இருக்க ராஜகாளி அம்மன் கோவில். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா நாகநாதர் சனீஸ்வரர் ஆலயம், கரூர்.
கொடுமுடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆலயம் தான் அது. சதய நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபட வேண்டிய பரிகார ஸ்தலம் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா அர்த்தநாதீஸ்வரர் ஆலயம், திருச்செங்கோடு. அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பரிகார ஸ்தலம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா ஆதிகேசன், காஞ்சிபுரம். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு அடுத்ததா உத்திராட நட்சத்திரத்திற்கான பரிகார ஸ்தலங்கள் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா சனீஸ்வரர் ஆலயம், திருவையாறு. ரேவதி நட்சத்திரத்திற்கான பரிகார ஸ்தலம் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா ஒப்புலியூர் சிவனாலயம், சிதம்பரம் அருகில இருக்கு. ஸோ உங்க நட்சத்திரத்திற்கு ஏத்த பரிகார ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. இதை பிலீவ் பண்ணிட்டு போங்க. இது நட்சத்திர ரீதியாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு பரிகாரமா இருக்கு. Thank you.